நவாசுதீன் சித்திக் இந்திய சினிமால கவனிக்கத்தக்க ஒரு முக்கியமான நடிகர். ஒவ்வொரு கதாபாத்திரத்தையும் தேர்ந்தெடுத்து நடிச்சிட்டு இருக்காரு. இவர் நடிக்கிற எல்லா படம் பார்த்தீங்கன்னா வித்தியாசமா இருக்கு. முக்கியமா அவர் நடிப்பு வந்து சூப்பரா இருக்குன்னு பாராட்டிட்டு இருக்காங்க. சமீபத்துல தமிழ்ல ரிலீஸ் ஆன பேட்ட திரைப்படத்துல வில்லனா நடிச்சிருந்தாரு. சிங்கார் சிங் அப்படின்னு கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்க நவாசுதீன் சித்திக தமிழ் திரையுலகத்துல நிறைய பேர் பாராட்டிட்டு இருக்காங்க. முக்கியமா ரசிகர்கள் வந்து இவர் நடிப்பு ரொம்ப சூப்பரா இருக்கு அப்படின்னு பாராட்டிட்டு இருக்காங்க. சமீபத்துல ஒரு பேட்டியில நவாசுதீன் சித்திக் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரஜினி சாரோட நடிச்சது ரொம்ப மறக்க முடியாத அனுபவம் அப்படின்னு சொன்னதோட மட்டும் இல்லாம கமல் சார் கூட பல வருஷத்துக்கு முன்னாடியே நடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆமாங்க, பல வருஷத்துக்கு முன்னாடி கமல் சார் தயாரிச்சு அவரே நடிச்ச ஹேராம் திரைப்படத்துல நவாசுதீன் சித்திக் நடிச்சிருக்காரு. என்ன எடிட்டிங்ல அந்த படம் டெலிட் ஆச்சு. ஆனா பாருங்க, இவர் நடிச்ச காட்சிகள் எல்லாமே எடிட்டிங்ல கட் பண்ணி தூக்கி போட்டாங்களாம். அது மட்டும் இல்லாம கமல் சார் நடிச்ச ஒரு படத்துல இவர் அசிஸ்டன்ட் டைரக்டராகவும் ஒர்க் பண்ணிருக்காரு. கலைப்புலி எஸ் தானு தயாரிப்புல கமல் சார் நடிச்சு ரிலீஸ் ஆன ஆளவந்தான் திரைப்படம். இந்த திரைப்படத்தை ஹிந்தியில எடுத்தாங்க. அந்த படத்தோட பேர் அபாய். இந்த அபாய் அப்படின்னு ஹிந்தி படத்துல பாத்தீங்கன்னா அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒர்க் பண்ணிருக்காரு நவாசுதீன் சித்திக். அந்த படத்துல ஹிந்தி டைலாக் பேசி நடிக்கிற தமிழ் நடிகர்களுக்கு வாய்ஸ் கோச்சா இருந்திருக்காரு நம்ம நவாசுதீன் சித்திக். இப்படி பல வருஷத்துக்கு முன்னாடியே உலக நாயகன் கமலஹாசன் படத்துல நவாசுதீன் சித்திக் ஒர்க் பண்ணிருக்காருங்கிற விஷயம் ரசிகர்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு.
ஹாய் வியூவர்ஸ், உங்களுடைய போரிங் டைமை என்டர்டைன்மெண்ட்டாக மாற்றுறதுக்கு மறக்காம Tamil Gossip சேனலை Subscribe பண்ணுங்க.